Hi friends, welcome to Friends Kitchen. ரசம் இருந்தால் உடனடியே இது செஞ்சு சாப்பிட்றலாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் கடுகு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கடுகு வெடிச்சதையும் பெரிய வெங்காயம் 1, கருவேப்பிலை ஒரு இணுக்கு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததையும் தக்காளி 1 கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்திக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், கறி மசாலா 1/2 ஸ்பூன், சிக்கன் பொடி 1/2 ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ 4 முட்டையை உடச்சி ஊற்றிருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. இது ஊற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ அப்படியே லைட்டாக கலந்து விட்டுறலாங்க. ஓரளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இது இன்னொரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வேலைக்கு போகிற பெண்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் டக்குன்னு ரசம் இருந்தால் போதுங்க, டக்குன்னு இதை செஞ்சு சாப்பிட்றலாம். ஈஸியாகவும் இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.